மதிய வணக்கம் சொந்தங்கள் அனைவருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி சூப்பரான ரெசிபி தாங்க, பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். இது இந்த பருப்பு உருண்டை குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நான் எப்படி செய்வேனுங்கிறத ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் உள்ளே வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு நாலஞ்சு பூண்டு தக்காளி நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு கப்பு கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு இது கூட இந்த கடலப்பருப்பு கூட கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது ரொம்ப ஈஸியான சிம்பிள், ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க, ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெயில் வதக்கி செய்வாங்க. நான் அப்படிலாம் பண்ணலை. ஃபஸ்ட்டு நம்ம வாண்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே என்ன பண்ணலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்த உடனே வடகம் சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கு ஆக்சுவலாக மீன் குழம்புக்கு போடுற வடகம், எனக்கு வடகம்லாம் போட்டு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அந்த மூணு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒரு சிலவங்க அதை என்ன பண்ணுவாங்க, கல் உப்பு நம்ம டேஸ்ட்டுக்காண்டி எப்பயும் போல் போட்டு நல்லா வதக்கினா தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கி வரும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடலை பருப்பை நல்லா ஊற வச்சு எண்ணெயில் பொரித்து எடுப்பாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேங்க. இது சீப்பாக சீக்கிரமாக முடிஞ்சிடும், சிம்பிளாக முடிஞ்சிடும், குயிக்காக வேலை முடிகிறது. ஓகேங்களா? அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அடுத்தது வந்து தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த பச்சை வாசனைலாம் போடுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். செம்மையாக இருக்குங்க இந்த உருண்டை குழம்பு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீக்லி ஒன் டைம் செய்வேன். இது கூட குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் நல்லா தக்காளி வதங்கின உடனே குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா அதையும் வதக்கி எடுத்துடலாம். வத நல்லா வதங்கி வந்த உடனேயே புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. நம்ம பரு பருப்பு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்குது பார்த்திங்களா குழம்பு. இந்த டைமில் நம்ம உருண்டை ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கி விட்டுறலாம். செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குயிக் அண்ட் ரெசிபின்னு சொல்லலாம். இந்த ரெசிபி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சீக்கிரமாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், வேலை நமக்கு மிச்சமாகும். ஃபஸ்ட் டைம் சேனலுக்குள்ளே வரவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேட்சாக அப்பளம் பொரிச்சாச்சு. உருண்டை குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும் போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது இல்லைங்களா? பிடிச்சவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மதியானம் உருண்டை குழம்பு, அப்பளம் பொரியல்.